ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா எங்கள் ஊரில் தான் இருக்கோம், பாளையத்தில். எங்களுக்காக சாரி எல்லாரும் வந்திருக்காங்க கோயிலுக்கு போக. அவங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு பாட்டில் தண்ணியும் ஒரு பிஸ்கட்டும் கொடுக்கலான்ட்டு வாங்கி வச்சுருக்கோம். இங்கே இவங்க எல்லாரும் எங்கே போகிறாங்க அப்படின்னா மகாலட்சுமி கோயிலுக்கு போகிறாங்க. சரிங்களா? எங்கே இருக்குது அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். எங்கே ஆ
கரூர் மாவட்டம் கிருஷ்ணராய மாவட்டம் மேட்டுமானவரம் மகா அருள்மிகு மகாலட்சுமி கோயிலுக்கு நாங்கள் இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக பாத யாத்திரையாக செல்கிறோம். இந்த ஆண்டு இவர்களுக்கு தகவல் தெரிந்து எங்களை வரவேற்பு அழைத்து வரவேற்பு பண்ணுகிறார்கள்.
இந்த வருஷம்
ரொம்ப சிறப்பாக, ரொம்ப சிறப்பாகவும் வரவேற்பு கொடுத்ததற்காக நாங்கள் அம்மன் அருளால் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த வருஷம் சிம்பிளாக முடிஞ்சு அடுத்த வருஷம் இன்னும் கொஞ்சம் கிராண்டாக பண்ணிக்கலாம். எங்களுக்கு வந்து சடனாக தான் தெரிஞ்சிச்சு,
அப்படி எங்கள் எங்கள் அண்ணன் இருபத்தி
சடனாக தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அதனால சிம்பிளாக அடுத்த வருஷம் இன்னும் கொஞ்சம் கிராண்டாக பார்த்துக்கலாம்.
இருபத்தஞ்சி ஆண்டு காலமாக அண்ணன் திண்டுக்கல் அண்ணன் தான், டீ கடை அண்ணன் தான் தலைமையில் நடந்து வந்துட்டு இருக்கிறான். எல்லா பொறுப்பாகவும் கூப்பிட்டு கவனித்து கூட்டு வர இவர் தான். தேனி மாவட்டம்
இது வந்து இப்போ எல்லா எத்தனை பேர் இப்போ இதில் போகிறீங்க?
நூற்றி பத்து பேர் வந்துருக்கான்.
நூற்றி நூற்றி இருபது பேருங்களா? நூற்றி எத்த எல்லாருமே காய் வாங்குவீங்களா இல்லை எப்படி?
இல்லை ஒரு ஒரு சில தலையில் தேங்காய் உடைக்கிறது, ஆடி பதினெட்டு முடிஞ்சு அடுத்த நாள் தேங்காய் உடைக்கிறது அந்த கோயிலோட சிறப்பு.
அந்த கோயிலோட ஸ்பெஷல் என்ன? ஆ ஆ
வீரபத்திற்கு தேங்காய் உடைக்கிறது எங்கள் சமுதாயத்துக்கு அந்த தேங்காய் உடைக்கிறது தான் ரொம்ப சிறப்பானது.
ஆ
எங்கள் எங்களுடைய சமுதாயத்துக்கு தேங்காய் உடைக்கிறது சிறப்பாக இருக்கும்.
ம் சரி, ஓகே.
எங்கள் எங்களுடைய குடும்ப கவுண்டர் சமுதாயத்தில் தலையில் தேங்காய் உடைப்பது எங்களை அம்மன் அருள் கொடுக்கறது எங்களுக்கு பெரிய ஒரு பெரிய வரப்பிரசாதம்.
இது மாதிரி எத்தனை வருஷம் இது மாதிரி போய் வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் வந்து இருபத்தைந்து ஆண்டுகளாக பாத யாத்திரை போகிறோம்.
லைவ் இல்லை, மீடியா.
நாங்கள் நான் சின்ன பிள்ளையிலேருந்து அந்த கோயிலுக்கு போயிட்டுருக்கேன். ஆண்டாண்டு காலம் பல நூறு ஆண்டு காலத்துக்கு முன்னாடி முன்னோர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க.
செஞ்சுருக்காங்க.
ஆமாம், முன்னோர்கள்.
கொஞ்சம் பேசுங்க சித்தப்பா. சரி பேசுங்க, மண்டைய மண்டைய ஆட்டாதுக்கு என்னால தலையில உருமா கட்டிக்கிட்டு.
தேனி திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த பல பூர்வகுடிகளான மக்கள் கடந்த இருபத்தைந்து வருடங்களாக யாத்திரையாக சென்று மேட்டு மகாநாதபுரம் மகாலட்சுமி அம்மன் கோயிலுக்கு வேண்டுதலை செலுத்தி வருகிறார்கள்.
மகாலட்சுமி.
அங்கே வந்து த சிறப்பு என்னென்னா, வீரபத்திர சுவாமிக்கு தலையில் தேங்காய் உடைப்பது அவனுடைய சிறப்பாகும். இது வந்து எங்கள் பூர்வகுடி மக்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு வேண்டுதலாக நாங்கள் எப்பயுமே நிறைவேற்றிட்டு வரோம். நன்றி.
சரி ஓகேங்க, பாய். இவங்களுக்கு நாங்கள் சிம்பிளாக முடிச்சிருக்கோம். சரிங்களா? பிஸ்கட்டும் தண்ணியும் கொடுக்கலான்னு இன்னைக்கு இந்த வருஷம் பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்த வருஷம் இன்னும் கொஞ்சம் பெருசாக பிளான் பண்ணுறோம். சரிங்களா? சடனாக தான் தெரிஞ்சிச்சு எங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் முன்னாடி தெரிஞ்சிருந்தா ஏதோ இன்னும் கொஞ்சம் இது பண்ணிருக்கலாம். சரி பார்ப்போம், அடுத்த வருஷம் மகாலட்சுமி அம்மா நம்மளை இன்னும் கொஞ்சம் நல்லா வச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக செய்யலாம். ஓகே பாய். எல்லாரும் பாய் சொல்லிடுங்க.
சொந்தக்கார பிள்ளைங்க.